ஆத்தரைசேஷன் லெட்டர் வேணும் உங்களுக்கு?
வீட்டுக்கு வரணும்னா இன்ஃபார்ம் பண்ணிட்டு தானேங்க வரணும்.
ஆமா, இன்ஃபார்ம் பண்ணிருக்கு.
ம், லெட்டருங்க.
என்ன லெட்டர் வேணும் உங்களுக்கு?
ஆத்தரைசேஷன் லெட்டர் தெரியாதுங்களா?
என்ன கேட்கறதுக்கு உங்களுக்கு, நீங்க என்ன கேட்கலான்றதுக்காக உங்களுக்கு இதெல்லாம் ஒரு சாங்ஷன் ஆர்டர் இல்லை ஏதாவது போஸ்டிங் ஆர்டர் கொடுத்துருப்பாங்கல்ல, என்ன இருக்கு?
ஆர்பிஐ ரூல்ஸ் தெரியாதுங்களா? ம், ஆமாங்க.
என்ன இருக்கு உங்கள்கிட்ட?
சத்யனிகா கொஞ்சம் வாங்க.
வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆமாங்க, வீடியோ எடுக்கலாங்க.
என்ன கேட்காம வீடியோ எடுக்கக்கூடாது. என்ன கேட்காம வீடியோ எடுக்கக்கூடாது.
நீங்க பேசிட்டு அப்புறம் இல்லைன்றீங்க.
இது பெரிய விஷயம். என்ன கேட்காம வீடியோ, என்னோட பர்மிஷன் கேட்டுட்டு நீங்க வீடியோ எடுக்கணும். என்கிட்ட பர்மிஷன் கேட்காம நீங்க வீடியோ எடுக்கக்கூடாது, தெரியுமா?
ஓ, அப்படி ஒன்று இருக்குதுங்களா? என்னோட கார்டை கட்டலே வச்சுட்டு வந்துட்டேன். இங்க ஒரு சவுண்ட் இருக்கா?
இங்க பாருங்க, என்ன கேட்காம நீங்க வீடியோ எடுக்கக்கூடாது. என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும். என்னை வீடியோ எடுக்கிறதுக்கு நீங்க என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும். என்ன போட்டோ எடுக்கிறதுக்கு நீங்க என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்.
உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்கணுமா? அப்படிலாம் இல்லைங்க, எங்களுக்கு உரிமை இருக்குதுங்க. நாங்கள் ஆர்டர் வாங்கிட்டு தாங்க வீடியோ எடுக்கிறோங்க.
என்ன உரிமை இருக்குதுங்க? என்ன ஆர்டர் வாங்கிருக்கீங்க? யார வேணாலும் வீடியோ எடுத்துக்கலாம்ட்டா?
ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அப்படியா? ப்ரெஸ்ஸா நீங்க? ப்ரெஸ்ஸா? ப்ரெஸ் ஐடி கார்டு காட்டுங்க.
அக்கா
சரி, ஓடி அந்த அண்ணா வீட்டில் இருக்காங்க. ஐடி கார்டு கேட்டாங்க.
அது ப்ரெஸ் ஐடி கார்டா இருந்துச்சுன்னா ஓகே, இல்லாட்டி நான் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ, எடுங்க எடுங்க, கண்டிப்பா எடுங்க.
ப்ரெஸ் ஐடி கார்டா இருந்துச்சுன்னா ஓகே, ஏன்னா ப்ரெஸ்ஸுக்கு மட்டும் தான் அனுமதி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்ல இருந்து.
ம், சரிங்க.
எல்லா விஷயம் தெரிஞ்சு தான் நாங்களும் வந்திருக்கோம்.
நான் உங்களுக்கு இல்லைன்னே சொல்லலை, நான் தரேன்னு தான் சொல்றேன்.
அது சரிதாங்கக்கா, நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து என்ன மிரட்டிட்டு இருக்காங்க, இந்த வீடியோ எடுக்கிறாங்க. என்ன வீடியோ எடுக்கிறாங்க, எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க, என்ன விஷயம், என்ன சொன்னாங்க?
ஆமாங்க, அவங்க பணம் இல்லைன்னு இப்ப சொல்லிட்டாங்க தானே. பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, சரிங்களா?
நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்னக்கா? உங்களுக்கு என்னக்கா?
பணம் இல்லைன்னா போயிடணுங்க.
உங்களுக்கு என்னக்கா?
ஆ?
கஸ்டமரே எதுவும் சொல்லலாம், நாங்கள் பேசிட்டு இருக்கோம், இந்த இப்போ நடந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க யாருக்கா? நாங்க அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்க என்னமோ பேசுறோம். உங்களுக்கு என்னக்கா?
நீங்க வீட்டுக்கு வந்ததே தப்புன்றேன் நானு.
என்னக்கா நீங்க ஏன்க்கா வந்தீங்க?
அவங்க என்னை கூப்பிட்டாங்க, நான் வந்திருக்கேங்க.
நீங்க ஏன் வந்தீங்க? என்கிட்ட ஏன் பேசுறீங்க?
அவங்க கூப்பிட்டாங்க, நான் வந்திருக்கேங்க.
என்கிட்ட ஏன் பேசுறீங்க? நீங்க என்கிட்ட ஏன் பேசுறீங்க?
சரிங்களா?
என்கிட்ட ஏன் பேசுறீங்க?
அவங்க உங்கள்கிட்ட பேச முடியாதுன்றனால தான் என்னைய கூப்பிட்டுருக்காங்க பேச சொல்லி.
ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்றீங்களா? நான் ஒரு கால்ல இருக்கேன். நான் இதை முடிச்சு நான் உங்கள்கிட்ட பேசுறேன்.
ம்,
ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. ஒரு நிமிஷம், நான் கால் முடிச்சுட்டு வரேன். வெயிட் பண்ணுங்க. அவங்க அந்த ஐடி கார்டு கொண்டு வந்தாங்கன்னா சொல்லுங்க.
ஆ. என்னக்கா
நீங்க தாப்பா அப்படி பண்றீங்க.
என்னக்கா
அவங்க கொஞ்சம் டைம் கேட்டா டைம் கொடுக்கலாம், தப்பு கிடையாதுங்க.
நீங்க எல்லாமே உடம்பு சரியில்லை, படுத்துட்டா கையில காசு இல்லைன்னு சொல்றேன் நான்.
சரிங்களா? அம்மா போட்டிருக்குன்னு சொல்றாங்க, நீங்க காசை கொடுங்கண்ணா.
சொல்லிட்டு மீறி வந்து நிக்கிறீங்கன்னா கஷ்டம் தானே.
நான் ஒன்று சொல்கிறேன் இருங்க, நீங்கள் சொன்னதான் சொல்கிறேன்.
நீ இவ்வளவு நாள் நின்றுருக்கீங்களா?
நான் இல்லை இல்லை, இவ்வளோ நாள் யார்
நான்
கலெக்டர்
சொல்கிறேங்க?
இன்னொருத்தருக்கு இல்லைனாலே நான் போட்டு கட்டுறவா தெரியுமா?
பேசாதீங்க. நான் வந்து பேசிக்கிறேன். நான் வந்து
இன்னொருத்தருக்கு இல்லைனாலே நான் போட்டு கட்டுறேன். அந்த மாதிரி கொடுத்துட்டு லோனை வந்து நான் ஈசாப் லோன்ல வந்து எல்லாத்தையுமே சேர்த்து வச்சிட்டு இருக்கேன்.
கலெக்ஷன் கலெக்ஷன்
இப்ப மேல விஜயலட்சுமி சந்திரமதி அவங்க இருக்க மாட்டாங்க, ஊருக்கு போயிருவாங்க.
கலெக்ஷன் டேட்லேருந்து இல்லை இல்லைம்மா, கலெக்ஷன் டேட்லேருந்தே நான் வீட்டுக்கு வந்து நிற்கல, இப்போ தான் வரேன்.
அவங்களதான் நான் போட்டு கட்டுறேன்.
10 ஏன்னா 10 15 நாள் ஆயிடுச்சு. நேற்று நீங்கள் கட்டவும்.
கோபால் எத்தனை வருஷம் வந்திருக்காப்புல தெரியுங்களா? கோபால் சாரு கேளுங்க, கோபால் சார் எப்படின்னு, நான் குழு எப்படி கொண்டு வருவோம் அப்படின்னு மட்டும் கேளுங்க, சொல்லுவாப்புல.
ம் ம்.
இந்த மாதிரிலாம் வந்து நின்று என்னைய வந்து போன் பண்ணி கேட்கவே மாட்டாங்க.
நல்லா தான் நல்லா தாம்மா, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சுமா. என்னன்னு தெரியல, இப்போ தான்
நல்லாதான் போயிடுச்சுன்னா வீட்டுல எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லை, இப்பதான் படுத்துட்டு தான் இருக்காங்க எல்லாம்.
எப்பயுமே ஒரே மாதிரி இருக்குமாப்பா?
ஒரு ரெண்டு மாதம் தான்மா.
அம்மா போட்டிருக்கு கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சொல்லிட்டு இருக்க முடியுங்களா?
அப்புறம் மறுபடியும் வந்து நீங்க டார்ச்சர் பண்ணீங்கன்னா
அம்மா போட்டு இருந்தா வெளியே போகக்கூடாது தானம்மா?
ஆமாங்க.
மீட்டிங்லாம் போகலாமா?
பசங்களுக்கு அம்மா போட்டிருந்தா அவங்க ஏங்க வெளியே போக கூடாது? இப்ப எனக்கும் தான் போட்டிருக்கு. என்னோட சூழ்நிலை நான் வந்துதான் நிக்கிறேன், வேற வழியே இல்லையே.
எனக்கும் அந்த சூழ்நிலை தான்.
என்ன பண்ணுறது?
யாரோ எப்படியோ போங்க, நீங்க காசு கொடுத்தா மட்டும் போதும்னு உங்க சூழ்நிலையை மட்டும் நீங்க பாக்குறீங்க.
யார் எப்படியோ போகணும்னு சொல்லலைங்களே.
நான் சேலரி வந்திருந்தா உங்களுக்கு அப்பவே ஏற்றி விட்டுருப்பேன். சேலரியை பத்தி நேற்று தான் பேசியிருக்கோம். அது இல்லைன்னு சொல்லணும்னா நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்க மறுபடியும் மறுபடியும் வந்து நிற்கவும் எனக்கு ரொம்ப இதா இருந்தது.
ம். மறுபடியும் மறுபடியும் வரலைங்களே, இன்னைக்கு தான் வரேன். இதுக்கு முன்னாடி எப்போ வந்து சொல்லுங்கள்.
இதுக்கு முன்னாடி வரல, நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு ஆயிட்டா தம்பி அனுப்பி விடுவேன்.
ம், அதுதான்.
நான் ரொம்ப பொறுமையா உங்ககிட்ட பேசியிருக்கேன்.
ம். நானும் இருக்கிறத தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, அவ்வளவு தூரம் சொல்லி நீங்க மறுபடியும் வந்து நிற்கும் போது எனக்கு கஷ்டமா.
நான் எதுவும் சொல்லலைங்களே. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது நீங்கள் இப்படி பண்ணுறது. நல்லா கட்டிருந்தீங்க.
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.